சீதா, மகாலட்சுமி, இந்த வீட்டு மகாலட்சுமி எங்க? சீதா, சீதா, இந்த வீட்டுல யாருமே இல்லையா? சம்பந்தி, இந்த மருமகளை கூப்பிடுங்களேன். சம்பந்தி, சம்பந்தி,
வாங்க சம்பந்தி.
என்னை மன்னிச்சிடுங்க சம்பந்தி.
என்ன இதெல்லாம் சம்பந்தி?
என் வீடு தேடி வந்து உங்களை நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுட்டேன். தயவு செய்து எதையும் மனசுல வச்சுக்காதீங்க சம்பந்தி. எங்க மருமக சீதா, அம்மா தாயே, நீ காலடி எடுத்து வச்ச நேரம் தான் என் பையன் கண்ணை மூடிட்டான்னு சொல்லி என் சொந்தக்காரங்களை அஸ்ட்ராலஜியில் நம்பிக்கை வச்சு நான் அனாவசியமா பேசிட்டாங்கம்மா. எங்க ஒரு வேளை அதெல்லாம் உண்மையா இருக்குமோ நம்பித்தா நானும் அப்படி எல்லாம் நடந்துட்டேன். ஆனா நேற்று என்ன நடந்தது தெரியுமா? என் பையன், சாரி உன் புருஷன் என் கனவுல வந்து, அப்பா 1000 தான் இருந்தாலும் அவன் நம்ம வீட்டு மருமகள் இல்லையா, நான் செத்துட்டாலும் அவ இந்த வீட்டுல தான் இருக்கணும், எப்படி அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லி என்னை கண்ணா பின்னான்னு திட்டாமா. அம்மா, அவன் உயிரோடு இருக்கும் போது அவனுடைய ஆசை எதையுமே நான் நிறைவேற்றி வச்சது இல்லம்மா. அவன் செத்ததுக்கு அப்புறம் கேட்கிற முதல் ஆசைமா இது, அதை கூட நான் நிறைவேற்றி வைக்கலைன்னா அப்புறம் அந்த அதிர்ச்சியிலேயே நான் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிருவேம்மா. அம்மா தாயே, நீங்களாவது சொல்லுங்கம்மா. அம்மா இதை பாருமா, ஒரு மகன் செத்து அடுத்த வாரமே அவங்க அப்பனும் செத்து போயிட்டாருன்னா அந்த குடும்பம் என்னத்துக்கு அவனு கொஞ்சம் யோசிச்சு பாருமா. தயவு செய்து வீட்டுக்கு வாமா. அம்மா பெரியம்மா, நீங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்கம்மா. அம்மா, நீங்க நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு தாய் மாதிரிமா. உங்ககிட்ட ரெண்டு கையேந்தி நான் பிச்சை கேட்கறேம்மா. என் மருமகளை தயவு செய்து எங்க வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருங்கம்மா. அம்மா, உங்க கால் விழுந்து வேணா கேட்கறேம்மா, அனுப்பிச்சிருங்கம்மா.
என்னங்க நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? அவ உங்க வீட்டு பொண்ணு, அனுப்பி வச்சிடுறேன்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த ஒரு வார்த்தை போதும்மா, இனிமேல் நான் சாக மாட்டேன். Save my life. அம்மா சுதா, யாரு வந்திருக்கா பாத்தியாம்மா?
யாருங்க?
மகாலட்சுமியே வந்திருக்கா.
அம்மா சீதா, நல்லா இருக்கியம்மா?
அறிவு கெட்டவள, முதல்ல மருமகள் உட்கார வச்சு சாப்பாடு போடு.
உட்காருமா.
அம்மா, கல்யாணமான புதுசுல உனக்கு ஒரு பெரிய விருந்தே வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. இந்த இட்லியாவது சாப்பிடுமா. இதுதாம்மா உன் புருஷனோட ரூம். அங்க வேற அவன் போட்டோவுக்கு சந்தன மாலையெல்லாம் கூட வாங்கி போட்டிருக்கேன். இனிமே நீ இங்கதாம்மா இருக்கணும்.
அம்மா, இந்த ட்ரெஸ் போட்டுக்குமா. ஆமாம்மா, என் பையன் உயிரோட இருந்தான்னா நீ பூ வச்சு பொட்டு வச்சு நல்லபடியா ட்ரெஸ் பண்ணி மங்களகரமா இருக்கிறத பார்க்கத்தாமா ஆசைப்படுவான். அவன் ஆசையை நான் பூர்த்தி பண்ணி வைக்கிறேம்மா. இந்த ட்ரெஸ் போட்டுக்குமா. சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புமா, ஆபீஸ் போகணும். பேங்க் மேனேஜரை போய் பார்த்து, சார் என் பையனுடைய சம்பாத்தியம் போயிருச்சு, எங்களுக்கு யாரு சார் ஆதரவு இருக்கான்னு அழுதேன். என் பையனுடைய வேலையை உனக்கு போட்டு கொடுத்தாருமா. இனிமே நீ சம்பாரிச்சுதாமா என்னையே என் பொண்டாட்டியை காப்பாத்தணும். தயவு செய்து மாட்டேன்னு சொல்லிடாதம்மா. இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ணிடலாம், இல்லைன்னா ஒரு நாள் சம்பளம் வேஸ்ட் ஆயிரும்.
இன்னிலிருந்து உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. இந்த வேலை ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை தரும்னு நினைக்கிறேன். All the best.
Sir.
Sumathi, Sita அழைச்சிட்டு போய் அவங்க சீட்ல உட்கார வைங்க. வேலையில ஏதாவது டவுட் இருந்தா கிளியர் பண்ணுங்க.
Okay sir.
Sir சந்தேகமெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நல்லா படிச்சு பிள்ளைங்க. உட்கார வரைக்கும் தாயங்க, உட்கார்ந்து நான் பின்னிடுறேன்.
இன்னைக்கு டியூட்டியில் சேர்றாங்க. அந்த அட்டண்டன்ஸ்ல சைன் பண்ணுங்க.
சார் சம்பளமெல்லாம் பழைய சம்பளம் தானுங்க சார்.
ம்,
இந்த பொம்பளைன்ட்டு குறைச்சிடாதீங்க சார்.
நோ.